இந்த பெருநிகழ்விற்கு வருகை தந்து நம்மிடையே வழிபாட்டை தொடங்கி வைத்து அரங்கத்தை நிறைவு செய்திருக்கின்ற மாண்புமிகு சட்டப்பேரவை உறுப்பினர் மருத்துவர் சரஸ்வதி அம்மா அவர்களுக்கு இப்பொழுது திருக்கூட்டத்தின் சார்பாக நம்முடைய தியாகராசனார் அவர்கள் சிறப்பு செய்கின்றார்கள். விழா குழுவின் சார்பாக திரு சக்தி வடிவேல் ஐயா அவர்கள் நூல் வழங்கி சிறப்பு செய்கிறார். தொடர்ந்து NRNCO Erode திருமதி கண்ணம்மாள் ராமலிங்கம் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகின்றது. அம்மா அவர்களை தொடர்ந்து இந்து கல்வி நிலையத்தினுடைய தாளாளர் மற்றும் தலைவர் திரு கே கே பாலுசாமி ஐயா அவர்கள் இப்பொழுது சிறப்பு செய்யப்படுகிறார். அடியார்கள் கரவொலி எழுப்பலாம். சூர்யா பொறியியல் கல்லூரியினுடைய செயலாளர் தாளாளர் திரு கலைச்செல்வன் ஐயா அவர்கள் இப்பொழுது சிறப்பிக்கப்படுகின்றார். அக்னி ஸ்டீல்ஸ் திரு சின்னசாமி ஐயா அவர்கள் இப்பொழுது விழா குழுவினரால் சிறப்பிக்கப்படுகின்றார். ஐயா அவர்களை தொடர்ந்து CD technologies Erode திரு குமார் வெங்கடேஸ்வரன் அவர்கள் சிறப்பு பெறக்கூடிய நிகழ்வு மேடையில். ஈரோடு அருள்நெறி திருக்கூட்டத்தினுடைய தலைவர் சிவத்திரு மாசிலாமணி ஐயா அவர்கள் இப்பொழுது சிறப்பிக்கப்படுகின்றார். ஐயா அவர்களை தொடர்ந்து சுவாமி சித்பவானந்த சேவா சங்கத்தினுடைய செயலாளர் மருத்துவர் குமாரசாமி ஐயா அவர்கள் இப்பொழுது சிறப்பிக்கப்படுகின்றார். நன்றி. இந்த விழாவிற்கு தலைமை தாங்கி விழாவை நடத்துவதற்காக இங்கே வருகை தந்திருக்கின்ற திருப்பேரூர் மணிவாசகர் அருட்பணி மன்றத்தினுடைய செயலாளர் திருத்தொண்டரையா குமாரலிங்கம் அவர்களை மேடையில் அமர வேண்டும் என்று பணிவோடு வேண்டுகிறேன்.
ஐயா அவர்களை தொடர்ந்து திரு பொன் நமச்சிவாயம் ஐயா அவர்களை மேடையில் அமர வேண்டும் என்று அன்போடு வேண்டுகின்றேன். அவர்களை தொடர்ந்து திரு தியாகராசனார் அவர்கள், நம்முடைய அறக்கட்டளையினுடைய தலைவர் அவர்கள் மேடையிலே நிறைகின்றார்கள். ஐயா அவர்களை தொடர்ந்து நாமும் நாடும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற மூத்த ஊடகவியலாளர் நம்முடைய பெருமதிப்புக்குரிய திரு ரங்கராஜ் பாண்டே ஐயா அவர்களை மேடையில் நிறையுமாறு பணிவுடன் வேண்டும். இந்த விழாவிலே முன்னிலை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்ற நந்தா கல்வி நிறுவனங்களுடைய தலைவர் திரு we. Shanmugan ஐயா அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றேன். ஐயா அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக இப்பொழுது சிறப்பு செய்யப்படும். தொடர்ந்து.